தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாம ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்குறோம், அதுக்கப்புறம் அந்த காசை கொடுத்துருவோம், ரைட்டு, பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நாம ஒரு சர்வீஸ் அவைல் பண்ணுறோம், அதுக்காக ஒரு அமௌண்ட் நம்ம முதலே பேசிடுறோம். அந்த காசை நம்ம திருப்பி கரெக்டாக அந்த சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துருவோம்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பேசின காசை கொடுக்காம இருந்தால் அங்கே பிரச்சனை எப்படி வேணாலும் பெருசாக வெடிக்கலான்றதுக்கு இப்போ ஒரு விஷயம் Thailand இல் நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நான் முதல்ல கொடுத்த இன்ட்ரோ இருக்குல்ல, அதை வச்சு பல பேருமே ஓ ரைட்டு ஏதோ கொடுக்கல வாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இது அந்த மாதிரி கிடையாது. இந்த பாலியல் தொழில் செய்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட ஒரு அமௌண்ட்டை பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அந்த காசை கொடுக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னார்னா பிரச்சனை நிறைய வெடிக்கும் பார்த்தீங்களா? அப்படிதான் Thailand இல் நடந்திருக்கு. என்னன்னா, போன வருஷம் டிசம்பர் 27ஆம் தேதி நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக அதை முன்னிட்டு பல நாடுகளுக்கு பல பேரும் சுற்றுலா போவாங்கல்ல, அது மாதிரி இந்தியாவிலேருந்து பல பேரை கிளம்பி Thailand க்கு போயிருக்காங்க. இந்தியன்ஸ் பல நாடுகளுக்கு போவாங்க, குறிப்பாக Thailand க்கு. ஏன்னா Thailand னால நம்ம மக்கள் மனசுல வர மொதல் விஷயம் ஹாப்பியஸ்ட் கண்ட்ரிப்பா அப்படின்ட்டு. அந்த லிஸ்ட்ல வேற ஒரு நாடு டாப்ல இருந்தாலும் நம்ம மக்களுக்கு பொதுவாக வர விஷயம் அந்த நாட்டுக்கு போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த அளவுக்கு அந்த நாடு சார்ந்து நம்ம மனதில் ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, இதை உடைக்கிற மாதிரி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களும் அதே Thailand இல் இருக்கு. ஆனால் அதை பற்றி யாருமே பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. ஓகே ரைட்டு. இதில் இதோ நிற்கிறார் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேன். இவர் நான் சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம் இருக்கு பாருங்க, ஹாப்பியஸ்ட் அந்த விஷயம், அதை ஃபோக்கஸ் பண்ணி Thailand க்கு கிளம்பி போயிருக்காப்ல. இவர் பேரு ராஜ் ஜசுஜா. இவர் வயசு என்ன தெரியுமா? 54. என்ஜாய் பண்ணுறதுக்கு வயசு என்ன ஒரு தடையா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் தலைமை கிளம்பி Thailand க்கு போயிருக்காப்பிடிங்க. இந்தியன், ஓகேவா? போனவர் இந்த Thailand ஓட பட்டையா இருக்குல்ல, அந்த பகுதியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்காப்புல, ஜாலியாக ஃபன் பண்ணியிருக்காப்புல. ஒரு கட்டத்தில் இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் ஏரியா இருக்குல்ல, அங்கே ரொம்ப பிரபலங்க அது. இந்த பீச் ஆரம்பிக்கிற இடம் கிட்டத்தட்ட அங்கேயே நிற்கும். அந்த ஏரியாவோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விலை மாதர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு பேரம் பேசுறது. என்ன எதுக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்க, டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. பேரம் பேசுறது. இவர் பேரம் பேசுறது பெண்கள் கிட்ட கிடையாது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கிட்ட ஒரு பேரம் பேசியிருக்காருங்க. அந்த பேரமும் ஒரு கட்டத்தில் ஓகே இருக்கோ என்னவோ தெரியல. அதை பற்றி நான் விட்னஸ் சொல்றதை வச்சே பேசுறேன். இங்கே நம்ம ஒரு அசம்ஷன் சொன்னால் கரெக்டாக இருக்காது, விட்னஸ் சொல்றதுபடி பார்ப்போம் பின்னாடி. ஒரு கட்டத்தில் என்ன இருக்கு, அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸில் ஒருத்தவங்க இவங்க இந்த ராஜ் சொன்ன பார்த்தீங்களா, அவரை பிடிச்சி புழக ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. வண்டியில ஏற போறவரை இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மனுஷனை. இவங்க மட்டும் இல்லாம அங்க இன்னும் இதே போல ஒரு தொழிலை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸே இவங்க உதவிக்கு அழைச்சாங்க, அவங்களும் வந்துட்டாங்க. ஒரு பக்கம் ஒரு ஊந்த அடி இருக்கு, எந்த அளவுக்குன்னா அடிச்சு கீழே விழுந்துட்டாரு அந்த ராஜ். இப்படி எழுந்துக்கலான்னு முற்படும் போது அந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஒருத்தவங்க ஓடி வந்து காலை தூக்கி இங்க கழுத்துல வச்சாங்க பாருங்க ஒரு அடி. திரும்ப அந்த மனுஷன் கீழே கொலாப்ஸ். அப்புறம் அந்த பக்கம் அவரோட இடுப்பு நோக்கி ஒருத்தவங்க எட்டி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் இன்னொரு டிரான்ஸ்ஜெண்டர் அவரோட வயிற்றுல முதுகுலலாம் கிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பெருசாக கையை யூஸ் பண்ணி அடிச்சு நான் பார்க்கலங்க, எல்லாருமே கால்களை பயன்படுத்தி அந்த பொட்டு பொட்டு எடுத்தாங்க அவர். இது எல்லாமே நடு ரோட்ல நடக்குதுங்க. வாகனங்கள்லாம் ஓரம் போட்டெல்லாம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க இதை பார்க்கறதுக்காக, என்ன ஆகுது ஏதாவதுன்னு சொல்லிட்டு அந்த பொலை போட்டு இவரை பொழந்து கட்டிட்டு இருக்காங்க அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாருமே. எல்லாரும் ஜஸ்ட் பார்க்க முடிஞ்சுது, செல்போனில் வீடியோ எடுக்க முடிஞ்சதே தவிர அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து தடுத்து விடலங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அந்த மக்களுக்கே, இவங்க வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மனுஷன் ஏதோ பண்ணியிருப்பார்ப்பா அப்படின்னு தான் பல பேர் நினச்சி வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போட்டோம், கொஞ்சம் அவங்க அடிச்சு முடிச்சிட்டோம், கோவம் அடங்கின பிற்பாடு தடுத்து விட்டு போன்னு பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த அடி வாங்கிட்டே இருக்கார்ல ஒருத்தர் நடு ரோட்டில், அவர் ஒரு கட்டத்தில் எழுந்துட்டாப்ல. எழுந்துட்டு இந்த பக்கவாட்டு பகுதியாக ஒரு மேடை மாதிரி இருக்கு, அது மேலே அப்படியே ஏறி கொஞ்சம் ஒதுங்க ஆரம்பிச்சாரு. அப்பயும் அந்த டிரான்ஸ் பீப்புள் கோவம் தீரலைங்க. என்ன பண்ணிட்டாங்க, காலில் போட்டிருக்க செருப்பு இருக்குல்ல, அதை கையில் எடுத்துட்டாங்க. அந்த செருப்பை கொண்டு அவரை அந்த அடி அடிக்கிறாங்க. எல்லாம் தாய்லாந்தில் நட்ட நடு ரோட்டில் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மனுஷன் எவ்வளவோ அப்படி அங்கேருந்து நகர்ந்து போகலான்னு ட்ரை பண்ணுறாப்புல, அவங்க விட்ட மாதிரியே தெரியல. செருப்பை வச்சு அவரை வாங்குவான்னு வாங்கிட்டு இருக்காங்க லெஃப்ட் ரைட்டு. இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அவங்களுக்கு கோபம் அடங்கியிருக்குன்னு பார்த்தா அப்பயும் அடங்கலை. திரும்ப திரும்ப அந்த மனுஷனை ஆட்சி புழக்கிறதுல குறியா இருந்தாங்க. அவ்வளோ கடுப்புக்கு போயிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து சில பேர் வந்து தடுத்து விட்டுருக்காங்க அந்த பிரச்சனையை. எல்லாம் வீரத்தழும்பு வாங்கின மாதிரி அமர்ந்திருக்காருல, வேற யாரும் இல்லை, இவர் தான் அந்த ராஜ். அந்த காட்டு காமிச்சிட்டு போனாங்க பாருங்க அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம். அதெல்லாம் வாங்கின இடி தாங்கி இவர் தான். முகம் ஃபுல்லாக செம டேமேஜுங்க. இந்த நெத்தி பகுதியில் ரெண்டு பக்கமும் ரத்த காயம் அந்த மனுஷனுக்கு. அங்கிருந்த டூரிஸ்ட் சில பேர், அப்புறம் கடை வச்சிருப்பாங்களா அவங்க சில பேர், அப்புறம் அந்த பக்கமாக போயிட்டு இருந்த உள்ளூர் மக்கள் சில பேர், அவங்க வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்ததும் அவங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அதெல்லாம் கேட்கல, ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் இருக்கணும், முதல்ல ஹெல்ப் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் என்ன பஞ்சாயத்து அப்படின்றத பேசி தீர்த்துக்கலாம். ஸோ இங்கே நடந்திருக்கா, அவரோட முகம் ப்ளஸ் பின் தலை இருக்குல்ல, அது வரைக்கும் அடிபட்டிருக்கு. Because அவர் கீழே விழுந்தார் சொன்ன பார்த்தீங்களா, பிடிச்சி இழுத்து போட்டாங்களே, அப்போ அந்த ஒரு ரோட்டில் அவர் தலை மேபி இடிச்சிருக்கலாம். இவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டை அங்கே இருக்க மக்கள் ஃபுல்லாக செஞ்சு கொடுக்க, கூடவே மருத்துவத்துறை சார்ந்து சில பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் உள்ளூர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை சேர்ந்த சில பேரும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அவர் அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றுறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குங்க, இந்த பட்டமாக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டே பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எப்போ நடக்குது? டிசம்பர் 27 புத்தாண்டை முன்னிட்டு அங்கே போய் செலிப்ரேட் பண்ணலான்னு போன ஒரு நிலமை கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. ப்ரோ, தலையும் புரியல காலம் புரியல, எதுக்கு அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இவரை போட்டு இப்படி அடிக்கணும் அந்த பாலியல் தொழில் செய்கிறவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் விட்னஸ் கிட்ட நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. 19 வயதான ஒரு Thailand ஐ விட்னஸ் ஒருத்தவங்க, அவங்க நேரில் பார்த்தவங்க இந்த சம்பவத்தெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதில் இவங்க விட்னஸை போலீஸார் முக்கியமாக விட்னஸாக எடுத்திருக்காங்க. இவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் அந்த பர்சன் வந்தாருங்க, வந்து இவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். பேசும்போது நான் கேட்டேன், அப்போ என்னன்னா, இவர் ஒரு அமௌண்ட்டை சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க இல்லை இல்லை இவ்வளோ அமௌண்ட்லாம் இல்லை, இவ்வளோ கொடுத்தா தான் நாங்கள் வருவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் ஏதோ ஒரு அமௌண்ட்டை சொல்லி அவங்க சொன்ன அமௌண்ட்டை சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஓகே நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துட்ற அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் முடிஞ்சதா சொல்கிறாங்க. புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா அந்த காசை கேட்டிருக்காங்களாம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ். அப்புறம் ஒத்துக்கிட்ட காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காராம். கொஞ்சம் ஒரு மாதிரி பேசியிருக்காப்லையா. இதில் ட்ரிகர் ஆகி தான் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாருமே அவரை போட்டு அந்த அடி அடிச்சாங்க. முதல்ல ஒருத்தவங்க தான் அடிச்சாங்க அவரை. ஏன்னா அவர் வண்டியில் வர ஏறி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாரு. அந்த கடுப்பில் அவங்க பிடிச்சி இழுத்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. துணைக்கு மற்றவங்களையும் அவங்க கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் கூப்பிட்டாங்க, மற்ற யாரும் கூப்பிடல. அந்த டிரான்ஸ்ஜெண்டர் தான் கூப்பிட்டாங்க மற்றவங்களையும். மற்றவங்கள வந்தாங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவரை செம்மடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் நேரில் பார்த்தோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, சம்மந்தப்பட்ட ராஜ் இருக்கார்ல, அடி வாங்கினவர், இவர் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுவாரான்னு கேட்கும்போது அவர் பண்ண ரெடியாக இல்லைங்க. Because சம்மந்தப்பட்டிருக்க விஷயம் அந்த மாதிரி விஷயமா இருக்குல்ல, அவர் ஓப்பன் பண்ணி பெருசாக பேச முடியாதுல்ல. இப்போ அவர் டினை பண்ணிட்டாரு, வேணாம் இப்போ நான் எதுவும் பேசலை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே. ஆனால் அந்த தாய் போலீஸ் இருக்காங்களே, Thailand போலீஸ், அவங்க ராஜிக்கிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் உடம்பு முடியல, மனசு ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, புரியுது. ஆனால் உங்களை அவங்க அடிச்சது தப்புங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அடிச்சிடக்கூடாது அவங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெக்கவர் ஆன பிற்பாடு, முழுமையாக ரெக்கவர் ஆன பிற்பாடு ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் ஃபார்மலாக எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்கள் அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்து தாய் லா இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க இவர்கிட்ட. ஸோ ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறாரா இல்லையான்றது தெரில மக்களே. இது எப்போ அப்டேட் வரும் தெரில, வந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மத்தியில் தாய் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விட்னஸ் யாரெல்லாம் அங்கே இருக்கா எல்லார்கிட்டும் ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அங்கே பொருத்தப்பட்டிருக்க சிசிடிவி கேமராக்கள் இருக்குல்ல, அதில் இருக்க காட்சிகளை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த களத்தில் என்னென்ன நடந்துச்சு இது வரைக்கும் நான் விவரிச்ச விஷயங்களை இப்போ முழுமையாக பாருங்க. என்ன ப்ரோ Thailand இல் இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு பல பேர் இப்போ ஆச்சரியமாக பார்ப்பீங்களா? ஏன்னா பல பேர் கனவு இருக்கும் Thailand போகணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கு, நான் அதையும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரேன். தாய்கர்னு சொல்லுவாங்க, அதாவது Thailand ஐ பேஸ் பண்ண ஒரு நியூஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஒரு இந்தியன் என்ன பண்ணுறாப்புல, இதே போல் டிரான்ஸ் பீப்புள் கிட்ட ஏதோ பேசி ஏதோ ஒன்று நடந்திருக்கு போல இருக்கு. இதுக்கப்புறம் டிரான்ஸ் பீப்புள் அந்த இந்தியனை பயங்கரமாக அடித்து துவைச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு காரணம் அதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க. இன்வெஸ்டிகேஷன் முடிவில் அந்த இந்தியன் என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த டிரான்ஸ்ஜெண்டரோட அனுமதி இல்லாமல், அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் ஏதோ கையை வச்சிருக்காப்புல. அதில் கடுப்பாக தான் அவங்க இந்த கார்டு காமிச்சிருக்காங்க. ஒன்று, இதுதான் இந்தியன்றதுனால இவங்க மட்டும் தான் இப்படி பண்ணுறாங்களா எல்லாம் நினச்சிடாதீங்க. பல நாடுகளோட டூரிஸ்ட் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்டவனு வெளியே வரும்போது இவங்க பேரும் வந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, இதுக்கப்புறம் அக்டோபர்ல என்ன தெரியுமா ஆச்சு, இதே Thailand இல் 3 தாய் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்புறம் 2 இந்தியன்ஸ், இவங்களுக்கு மத்தியில் ஒரு விஷயம் அரங்கேறுது. இது அடித்தடி கிடையாது. என்ன இருக்கு, பட்டையால இருக்க ஒரு ஹோட்டலுங்க, அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸ்டே பண்ணி முடிச்ச பிற்பாடு கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்புல 70,000 ரூபாய் மதிப்புக்கான சில பொருட்களை அந்த 3 தாய் டிரான்ஸ்ஜெண்டர் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க திருடிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த பொருட்களை பறி கொடுத்துட்டு அந்த 2 இந்தியன்ஸும் அங்கே பரிதவிப்புக்கு ஆளானாங்க. இது போல விஷயங்களும் Thailand இல் நடந்திருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணீங்களே, இப்போ நீங்க சொல்லுங்க. அதாவது Thailand போக விரும்புற நபர்களா நீங்க இருக்கீங்கனாக்கா நீங்க சொல்லுங்க, இப்போ உங்க மனசுல என்ன தோணுது? ஏன்னா Thailand ஓட முக்கியமான ரெவன்யூ சோர்ஸே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மாதிரி தான் கிட்டத்தட்ட டூரிசம். டூரிஸ்டாக உள்ள வர வர தான் அவங்க நாட்டோட பொருளாதாரமும் ஸ்தம்பிக்காம இருக்கும். அப்படி இருந்தும் இது போல விஷயங்கள் அந்த நாட்டில் நடந்திருக்குல்ல. இதை பார்க்குறப்ப Thailand போகலான்னு விரும்புகிற நீங்க இப்போ என்ன நினைக்கிறீங்க, என்ன முடிவு பண்ணுவீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYAM STUDIOS நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.